வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சந்தேகத்திற்கிடமான முறையில் மேம்பாலத்தின் கீழிருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்பு. மித்தனிய முக்கொலை சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்ற போது விமான நிலையத்தில் கைது. மருத்துவரை வன்கொடுமை செய்தமைக்கான காரணத்தை சந்தேக நபர் வெளியிட்டுள்ளதாக போலீசார் தெரிவிப்பு. குரங்குகளை பிடித்தால் ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை பணம் என அறிவிப்பு. நாட்டில் தினமும் சிறுநீரக நோயாளிகள் ஐவர் உயிரிழப்பதாக அறிவிப்பு. இலங்கையில் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சமூக வலைத்தளங்களில் பரிமாறப்படும் தகாத புகைப்படங்கள் தொடர்பில் எச்சரிக்கை. சட்டவிரோதமான முறையில் ஐம்பத்தி ஆறு மனித சிறுநீரகங்களை விற்ற பெண்ணொருவர் கைது. மனிதர்களைப் போன்று சாட் ஜிபிடி செயலியும் மன அழுத்தத்திற்கு உள்ளாவதாக கண்டறிவு. கடன் தொல்லை காரணமாக மருத்துவர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. அங்குனு கொலப்பெலச அபேசகிரகம வீதியில் கிரிய கொடல்ல சந்தையில் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் இளைஞர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்தின் கீழ் வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்தவர் இருபத்தி மூன்று வயதுடைய அபேசிங்க விஜயநாயக்க சந்தீப லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இளைஞனின் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குனு கொலப்பெலச போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மித்தனிய வீரகட்டிய சாலையில் கல்பொத்தாய பகுதியில் நடந்த முக்கொலையுடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். தந்தை மற்றும் பிள்ளைகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்தில் கொடூரமான கொலைக்கு உதவியதற்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் கொலைக்கு பின்னர் தனது வீட்டை விட்டு வெளியேறி தியத்தலாவை பகுதியில் மறைந்திருந்தார். இந்நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து துபாய்க்கு செல்வதற்காக விமான நிலையத்திற்கு சென்றபோது குற்றப்புலனாய்வு துறை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் கட்டுவன அகுலந்தெனிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இதுவரை பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மித்தனிய போலீசாரும் தங்காலை குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த பதினெட்டாம் தேதி மீகஸ் ஆரே கச்சா என அழைக்கப்படும் அருண விதான கமகே மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகளும் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் முப்பத்தி இரண்டு வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்தி முனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றுமொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருவரும் நேற்றிரவு கல்நேவ நிதிக்கும்பாயாய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைந்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் வைத்தியரை பாலியல் பலாத்காரம் செய்ததன் பின்னர் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றுமொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி ஏழு வயதுடைய சகோதரி மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய ஆண் ஒருவருமே சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண் வைத்தியரை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். இதேவேளை பொருட்களை திருடுவதற்காக விடுதிக்குள் நுழைந்த போது பெண் மருத்துவர் மாத்திரமே இருந்தமையினால் அவரை பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தியதாக சந்தேக நபர் வாக்குமூலம் அளித்துள்ளார். குறித்த சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்பதும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேசபந்து தென்னக்கோன் தனது அதிகாரத்தின் கீழுள்ள போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக சட்டமா அதிபர் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் அறிவித்துள்ளார். தென்னக்கோனின் கைது நடவடிக்கையை நிறுத்தக் கோரிய மனுவை விசாரித்த போது கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளை பயன்படுத்தி வெலிகமவில் உள்ள விடுதி மீது தாக்குதல் நடத்த அவர் திட்டமிட்டதாக மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் தெரிவித்தார். ஒரு போலீஸ் சார்ஜன் மரணத்திற்கு வழிவகுத்த இச்சம்பவம் விடுதி உரிமையாளருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறுடன் தொடர்புடையது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தென்னக்கோன் தனிப்பட்ட மோதல்களை தீர்க்க போலீசாரை துணை இராணுவ படையாக பயன்படுத்தியதாகவும் மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் தெரிவித்துள்ளார். பயிர்ச்செய்கைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் குரங்குகளை பிடித்துக் கொடுத்தால் ஒரு குரங்கிற்கு ஐநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை ஆலோசனை வழங்கிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். காட்டு விலங்குகளினால் பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்படும் பாதிப்பு நாளாந்தம் தீவிரமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குரங்குகள் வருடாந்தம் தொன்னூறு மில்லியன் அளவிலான தேங்காய்களை நாசம் செய்து வருகின்றது. எனவே குரங்குகளை பிடித்துக் கொடுத்தால் ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என அறிவிக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்துள்ளார். மார்ச் பதினைந்தாம் தேதி வீட்டுத் தோட்டங்களுக்கும் விளை நிலங்களுக்கும் வரும் காட்டு விலங்குகளை கணக்கிடுமாறு குறிப்பிடப்படுகின்றது. கணக்கிடுவதனால் மாத்திரம் இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது. குரங்குகளை பிடித்துக் கொடுத்தால் ஒரு குரங்கிற்கு ஐநூறு அல்லது ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என அறிவியுங்கள். குரங்குகளை பயிற்சிகளை அதிகளவில் நாசம் செய்கின்றன. கருத்தடை செய்ய முடியாவிடின் அவற்றை தனித்த காட்டுப்பகுதிகளுக்காவது கொண்டு சென்று விட வேண்டும் என சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கையில் தினசரி சிறுநீரக நோயாளிகள் ஐவர் உயிரிழப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தரவுகளின்படி நாட்டில் நாட்பட்ட சிறுநீரக நோய்க்குள்ளானவர்கள் இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டயாலிசிஸ் எனப்படும் குல்ம பிரிப்பு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டாக காணப்பட்டது.
சிறுநீரக மாற்று சிகிச்சை நோயாளிகளின் எண்ணிக்கை சுமார் முன்னூறாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. வடமத்திய மாகாணத்திலேயே அதிகளவிலான சிறுநீரக நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இச்சூழ்நிலையில் கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்படுகின்றது. விழிப்புடன் இருங்கள், ஆரம்பத்திலேயே கண்டறியுங்கள், சிறுநீரகங்களை காப்பாற்றுங்கள் என்பது இவ்வாண்டின் கருப்பொருளாகும். இலங்கையில் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்றமை தொடர்பில் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை கவலை வெளியிட்டுள்ளது. கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், குறிப்பாக பதினைந்து முதல் பதினேழு வயதுடையவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட நூ ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் நபர்களை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். எவ்வாறாயினும் இவ்வாண்டு இறுதியில் போதைப் பொருளுக்கு அடிமையாதல் குறித்த புதிய கணக்கெடுப்பை நடத்தவும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தயாராகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஒரே வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை தகாத புகைப்படங்களாக மாற்றி பின்னர் நண்பர்களிடையே பகிரப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை அறிவித்துள்ளது. இது தொடர்பில் பல முறைப்பாடுகள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அச்சபை குறிப்பிட்டுள்ளது. இந்த பொருத்தமற்ற செயலை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு வயதுடைய சிறுவர்கள் செய்வதாகவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்க இயக்குநர் வழக்கறிஞர் சஜீவனி அபேகோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளின் பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளனர். தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இதனிடையே இவ்வாறு செய்தவர்களும் பாதிக்கப்பட்ட சிறுமிகளும் ஒரே வயதுடைய நண்பர்கள் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தவறான முடிவெடுத்து தமது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளனர். இச்சம்பவத்தில் கணவர், மனைவி மற்றும் அவர்களது பதின்ம வயதுடைய இரண்டு பிள்ளைகளே உயிரிழந்துள்ளனர். சென்னை திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் பாலமுருகன் மற்றும் அவரது மனைவி சுமதி சென்னை உயர் நீதிமன்றில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பத்தொன்பது வயதில் யஷ்வந்த் குமார் மற்றும் பதினேழு வயதில் லிங்கேஷ்குமார் என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். மருத்துவர் பாலமுருகனுக்கு ஐந்து கோடி அளவிற்கு கடன் தொல்லை இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குடும்பத்தினர் நான்கு பேரும் அவரது வீட்டில் தூக்கிட்டு தவறான முடிவெடுத்து தமது உயிரை மாய்த்து கொண்டுள்ளனர். திருமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மனிதர்களைப் போன்று சாட் ஜிபிடி செயலியும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகுவதாக ஆய்வறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளது. ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த ஆய்வுக்குழு நடத்திய ஆய்வில் இத்தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பயனர்களின் பல்வேறு விதமான கேள்விகளே இவ்வாறு பதற்றம் மற்றும் அழுத்தத்திற்கு உள்ளாவதற்கு காரணம் எனவும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதில் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் க்ரூ பத்து திட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டால் இலங்கை நேரப்படி நாளை அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஆறுக்கு விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் நாசா தெரிவித்துள்ளது. ஏவுதளத்தில் இருந்த இயந்திரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளமையினால் இத்தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் நாசா குறிப்பிட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் ஐம்பத்தி ஆறு மனித சிறுநீரகங்களை பெற்று அதனை விற்பனை செய்த பெண்ணொருவர் போலந்து நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். கசகஸ்தானில் சிறை தண்டனை பெற்ற உக்ரைனிய பெண் ஒருவரே போலந்து நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் மனித உறுப்புகளை கடத்தும் கும்பலுடன் தொடர்புடைய உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த செனியாஃபி என அழைக்கப்படும் முப்பத்தி ஐந்து வயதான இப்பெண் இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரையிலான காலத்தில் சட்டவிரோதமான முறையில் ஐம்பத்தி ஆறு மனித சிறுநீரகங்களை பெற்று கள்ளச்சந்தையில் விற்பனை செய்ததற்காக கசகஸ்தான் நாட்டில் பன்னிரண்டு வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தொடர்ந்து தலைமறைவான அவரை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இன்டர்போல் அமைப்பு தேடி வந்த நிலையில் அவரை பிடிக்க சிவப்பு அறிவிப்பு வெளியிட்டு சர்வதேச நாடுகளின் உதவியையும் நாடியிருந்தனர். இந்நிலையில் உக்ரைன் நாட்டுடனான எல்லையில் போலந்து நாட்டு பாதுகாப்பு படையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் கசகஸ்தான் நாட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்க வேண்டிய அவர் போலந்து நாட்டில் இருந்து கைது செய்யப்பட்டதற்கான காரணம் குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. போலந்து அதிகாரிகள் அவரை ஒரு வார காலம் காவலில் வைக்க அந்நாட்டு நீதிமன்றில் அனுமதி கோரியுள்ளனர். பின்னர் அவர் கசகஸ்தானுக்கு நாடு கடத்தப்படுவார் எனவும் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இவர் Kazakhstan, Armenia, Azerbaijan, Ukraine, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan மற்றும் தாய்லாந்து போன்ற நாட்டு மக்களின் பண தேவையை அறிந்து அவர்களிடம் இருந்து சட்டவிரோதமான முறையில் சிறுநீரகத்தை பெற்று விற்பனை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.